இன்னைக்கு கார்த்திகை புதன்கிழமை. இந்த நட்சத்திரத்துல நம்ம வந்து நம்ம கார்த்திகை பெண்களான நம்ம ஆறு முகனை வளர்த்த வளர்ப்பு தாய்கள் கார்த்திகை பெண்களை நினைச்சு நம்ம வந்து முருக வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம நிலைவாசல்ல தீபம் ஏற்றி நம்ம வந்து முதல்ல குலதெய்வத்தையும் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானையும் வணங்குறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நான் சதுர்த்தி அன்னைக்கு செஞ்ச பூஜை தான். இந்த நாளில் வந்து நான் வந்து என்ன வந்து ரெண்டு பரிகாரம் வந்து பண்ணால் விநாயகரோட அருளை வந்து நமக்கு பெற முடியும், நம்ம தடைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நீங்கள் எந்த தெய்வத்தை வேணால் வணங்குங்க. நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு கார்த்திகை முருக வழிபாடு செய்யறது நல்லது. அதுக்கு முன்னாடி நீங்க வந்து உங்க குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து விநாயகர் பெருமானை வணங்கணும். குலதெய்வம் கோவிலே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இருந்தாருன்னா ஃபர்ஸ்ட் விநாயகர் பெருமானுக்கு நம்ம வந்து வணக்கம் வச்சுட்டு அவருக்கு ஒரு விளக்கு ஏத்திட்டு தான் நம்ம வந்து மற்ற தெய்வங்களை வந்து நம்ம வழிபாடு செய்யணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடும் எந்த வீட்டுல குலதெய்வ வழிபாடும் விநாயகர் பெருமானுடைய அந்த ஆசையும் இருக்கோ மற்ற தெய்வங்களுடைய ஆசி வந்து பரிபூரணமா கிடைக்கும். நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம் இந்த வார்த்தையை, நான் எல்லா கோவிலுக்கும் போயிட்டேன், ஆனா என் கஷ்டத்தை வந்து அந்த சாமி தீர்த்து வைக்கவே மாட்டேங்குது அப்படின்னா, நீங்க வழிபடுறது வந்து கரெக்டு தான். நீங்க வந்து போறீங்க, சாமி கும்பிடுறீங்க, எல்லாமே பண்றீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த வழிபாடு வந்து செய்யறதுக்கு முன்னாடி யாரை முதல்ல வணங்கணும், யாருக்கு முதல் மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம், ஒரு வந்து மாமாவும் அத்தையும் இருக்காங்க அப்படின்னா, இப்ப வந்து மாமா வீட்டுல வந்து சீர் வருது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து பூ பெய்தல் வருதுன்னு வச்சுக்கோங்க. முதல் மரியாதை வந்து மாமா வீட்டுக்கு தான் செய்யணும். அதுதான் வந்து முறை. அவங்க தான் வந்து மாலை எடுத்து கொடுப்பாங்க, அவங்க போடுற ட்ரெஸ் தான் நம்ம பிள்ளைங்களுக்கு போடணும். அப்படி மனுஷங்களுக்கே வந்து இவங்களுக்கு முதல் மரியாதை இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது கடவுளா சொல்லி வச்சதுதான் இது. வந்து ஆன்மீகத்திலே சொன்னதான், விநாயகரை வணங்குங்க விக்னங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொன்னது நம்ம சொன்னது கிடையாது. இது வந்து அந்த புராணத்திலையும் அந்த ஆன்மீகத்திலையும் எல்லா தெய்வங்களும் சொன்னதுதான். நீ விநாயகர் வழிபட்டாலே போதும், அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்தாலே போதுங்கிறதான் வந்து ஆன்மீகம் சொல்வது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க விநாயகர் பெருமானை நல்லபடியா வந்து வணங்குங்க. எந்த ஒரு தெய்வத்தை நீங்க முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை விளக்கு ஏற்றீங்கன்னா, நான் வந்து முதல்ல நிலைவாசல் இருக்க கற்பக விநாயகருக்கு விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம், நிலைவாசல் இருக்க குலதெய்வத்தை நினைச்சு விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம், வீட்டுக்குள்ள பூஜை அறையில இருக்க குலதெய்வத்தை நான் ஏத்துனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பாத்தீங்கன்னா ம மற்ற தெய்வங்களுக்கு நான் எந்த தெய்வத்தை வணங்குறேனோ அவங்களோட ஆசையோட இந்த தெய்வத்தை நான் வந்து வணங்குவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜையும் வந்து பாத்தீங்கன்னா தடை இல்லாம நடக்கும். அதை வந்து நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நிறைய வந்து விஷயங்கள் வந்து நம்ம சின்ன சின்ன பண்ற மிஸ்டேக்னால நம்மளுடைய ஆன்மீகம் வந்து அந்த பூஜை வந்து முழுமையடையாம போயிடக்கூடாது அப்படிங்கிறதான் உண்மை. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணாம தூபதீப ஆராதனை காமிக்காம நான் வந்து ரெண்டு நிமிஷம் சாமியை மட்டும் கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்னா அது வந்து சரியா இல்லையான்னு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா எனக்கு வந்து உணவு கொடுத்த இறைவனுக்கு எனக்குன்னு சில உருவங்கள், எனக்கு பிடிச்ச உருவங்களை நான் சாமி ரூம்ல வச்சிருக்கேன். அப்படி உருவமே என் ரூம்ல இல்லைனாலும் நான் ஒரு விளக்காவது ஏத்தி வச்சிருப்பேன். அந்த விளக்குக்கு நன்றி செலுத்துறேன், அந்த ஒளிக்கு வந்து தரக்கூடிய அந்த விளக்குக்கு நன்றி செலுத்துறேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி செலுத்துறதுக்காக எனக்கு உணவு கொடுத்த பசி இல்லாம என்ன பார்த்துக்கிட்ட அந்த பிரபஞ்சத்துக்கு, அந்த இயற்கைக்கு, அந்த இறைவனுக்கு நான் ரெண்டு கல்கண்டு வச்சு படைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, அதை வந்து நம்ம யோசிக்கணும்.
அந்த கல்கண்டை சாமி வந்து எடுத்து சாப்பிட போகுதா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. சாமிக்காக வைக்கல, நீங்க வந்து அந்த சாமி மூலமா சாமி பேரை சொல்லி ரெண்டு ஜீவராசிகளுக்கு அந்த எறும்புக்கோ இல்ல வந்து இந்த காக்கைக்கோ குருவிக்கோ வந்து அந்த கல்கண்டு போய் சேருது. ஒரு ஜீவனோட பசியை வந்து நீங்க ஆற்றுறீங்க அப்படின்னா அதோட புண்ணியம் உங்களுக்கு வேற என்ன இருக்கு? அப்ப நம்ம கர்மா வந்து குறைஞ்சு நல்லபடியா வரும். நம்ம ஆன்மீகம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நிறைய தானம் பண்ணுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தானே தவிர நீங்க நிறைய ஆடம்பரம் பண்ணுங்க, எனக்கு வந்து நிறைய அபிஷேகம் பண்ணுங்கன்னு எந்த கடவுளும் கேட்கல. நம்மளுடைய இஷ்டத்துக்கு நம்ம செய்யறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதை முறைப்படி செய்யறதுங்கிறது தான் உண்மையான பக்தி, உண்மையான ஆன்மீகம். உங்ககிட்ட இருக்கும் போதும் நீங்க அதை பண்ணாம இருந்தா அது தவறு. இல்லாதப்ப ரெண்டு கை இருக்கு, நம்ம கையெடுத்து கும்பிட்றோம், மனசு இருக்கு, அது மனசு ஃபுல்லா இறைவனை நினைக்கிறோம், அவங்க நாமங்களை சொல்றோம். எனக்கும் அப்படிதான், இல்லாதப்ப நான் எதுவுமே பெருசா செய்யல. இப்ப கொடுத்துருக்கும் போது நம்ம அதை செய்யறதுலங்கிறது தப்பு கிடையாது. என்னுடைய சந்தோஷத்தை நான் வெளிப்படுத்துறேன். இப்ப வந்து எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, இப்ப நான் வந்து எங்க அம்மாவுக்கு வந்து நான் வந்து ஒரு செயின் போடுறேன், ஒரு தோடு வாங்கி தரேன் அப்படின்னா எங்க அம்மா வந்து என்கிட்ட கேட்கல. ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு வந்து ஒரு செயின் வாங்கி தரணும், ஒரு மோதிரம் வாங்கி தரணும், ஒரு தோடு வாங்கி தரணும் அப்படிங்கிறது என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் செய்யறேன். அது மாதிரிதான் வந்து இறைவனுக்கு நம்ம செய்யறதும் நம்ம அம்மா அப்பாவுக்கு செய்யறது தான் அப்படின்னு நினைச்சுதான் வந்து செய்யறோம். அதனால வந்து அதுல வந்து நிறைய குறைகள்லாம் நம்ம கண்டுபிடிக்க வேணாம். இது வந்து சாமி சாப்பிடுதா, இதை ஏன் வைக்கிறீங்க, இவ்வளோ டைம் இருக்குமா, எனக்கு டைம் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வந்து ஃபோன் பார்க்காம டிவி பார்க்காம என்டர்டைன்மெண்ட் எதுவுமே பண்ணாம நம்ம இருந்து ஃபுல்லா வந்து வேலை மட்டுமே பார்க்குறோமானா அப்படி கிடையாது. அதனால வந்து பூஜையை வந்து பாத்தீங்கன்னா முழு மனசோட செய்யுங்க. நீங்க ஒரே ஒரு தீபம் ஏத்தி ரெண்டு கல்கண்டு வச்சு கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த கல்கண்டத்தை க எறும்பு கிட்ட வைங்க. அந்த எறும்பு அந்த கல்கண்டை சாப்பிட்டாலே போதும், இறைவன் சாப்பிட்டதுக்கு சமம்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு விநாயகர் பெருமானை நினைச்சு ஒரு முக்கியமான பரிகாரம் ஒண்ணு சொல்ல போறேன். இது பரிகாரம் மட்டும் இல்ல, உங்க தடையை எல்லாமே வந்து தீர்த்து உங்களுக்கு வந்து நல்ல வழியை காட்டுற ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ரொம்ப நாளா வந்து ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருக்கீங்க, அது நடக்கல அப்படின்னா இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏத்துங்க. ஒரே ஒரு அருகம்புல்லை மட்டும் வைங்க. விநாயகருக்கு பிடிச்சது புல்லு தானே தவிர மத்த எதுவுமே கிடையாது. உங்க மனசு ஃபுல்லா நிறைவா வந்து அவரை வேண்டிக்கிட்டு இந்த அருகம்புல்லை அவர்கிட்ட சமர் சமர்ப்பிச்சுட்டு ஏழு நாள் இதை செய்யணும், தடை இல்லாம செய்யணும். அப்படி உங்களுக்கு மாதவிடாய் காலம் வருதுன்னா அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஆரம்பிங்க. ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இல்ல சதுர்த்தி அந்த மாதிரி நாள்ல நீங்க வந்து ஆரம்பிங்க. ஆனா ஏழு நாள் நீங்க செய்யணும். இப்ப திங்கட்கிழமை ஆரம்பிச்சீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் செய்யணும். அதுக்கு என்னன்னா ஒரே ஒரு வெட்டி வேர் தான் தேவை. வெட்டி வேர்ல கொஞ்சமா வந்து ஒரு திரியில வந்து நீங்க வந்து திரிச்சு அந்த நல்லெண்ணெயில தீபம் வைத்து அந்த திரியோட சேர்த்து அந்த வெட்டி வேரையும் நீங்க வந்து திரிச்சு அந்த தீபத்தை வந்து ஏழு நாள் நீங்க ஏத்தணும். இது வந்து காலையில நீங்க எழுந்து குளிச்சுட்டு விநாயகர் பெருமான் போட்டோ இருந்தா அவருக்கு பொட்டு வச்சுட்டு நீங்க வந்து அவருக்கு வந்து அந்த தீபத்தை வந்து ஏத்திட்டு இந்த மாதிரி இந்த விஷயத்துல எனக்கு தடையா இருக்கு, ஏழு நாளுக்குள்ள இந்த தடை வந்து எனக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க. அப்படியே போய் உங்க இஷ்ட தெய்வமான முருகனோ சிவபெருமானோ யாரா இருந்தாலும் சரி, நான் விநாயகர்கிட்ட இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன், அவருடைய ஆசையோட நீங்களும் வந்து என் கூட இருந்து என் கூட வந்து எல்லாம் நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கார்த்திகை அந்த முருகனுக்கும் உகந்த நாள். விநாயகரையும் வணங்கிட்டு முருகருக்கு உகந்த செவ்வரளி மாலையும் சூட்டி அவருக்கு நீங்க வெற்றிலை தீபம் போடுறதுனாலும் போடலாம். போட்டு நல்லபடியா வந்து இந்த காரியம் எனக்கு வெற்றி கூடணும் அப்படின்னு சொல்லி நல்லபடியா வந்து வேண்டி பாருங்க. உங்களுக்கு அந்த விநாயகரோட அருளோட எல்லாமே கிடைக்கும். ஏன்னா உலகத்தை வந்து தாய் தந்தை தான் உலகம் சொல்லி சுற்றி வந்து ஞான பழத்தை வாங்கின நம்மளுடைய அந்த கணபதியை நம்ம முதல்ல வேண்டுனோம்னா நமக்கு எல்லா அருளுமே வந்து எல்லாரோட கடவுளுடைய ஆசீர்வாதமும் நல்லபடியா கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து எந்த ம மனுஷங்களுக்கும் எந்த ஒரு குடும்பத்துக்கும் குலதெய்வமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அவர் இல்லாத வீடு வந்து இருக்கவே இருக்காது. கண் திருஷ்டி கணபதியாவது வீட்டுல வந்து கண்டிப்பா அவர் இருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கடவுள். எளிமையா அவரை வழிபடலாம், ஈஸியா அவரை பார்க்கலாம். காடு மலை எல்லாம் கடந்து போக தேவையில்லை. நம்ம அரச மரத்தடியிலேயே அழகா உட்கார்ந்துருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு விநாயகரை நம்ம கண்டும் காணாம வழிபாடு செய்யாம இருக்கக்கூடாது. இனிமேலாவது நல்லா வளர்பிறை சதுர்த்தியா இருந்தாலும் சரி, தேய்பிறை சதுர்த்தியா இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானுக்கு உரிய அந்த திதியில நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நான் கண்டிப்பா நடக்கும். இந்த விளக்கை நானும் வந்து ஏத்திருக்கேன். வெள்ளருக்கு தீபம் வந்து போட்டிருக்கேன், வெள்ளருக்கு திரியில தீபம் போட்டிருக்கேன். அதே மாதிரி வெட்டி வேர் தீபமும் போட்டிருக்கேன். இதனால எனக்கு நல்ல நல்ல பலன்கள் வந்து கிடைச்சிருக்கு. அதனாலதான் உங்ககிட்டயும் ஷேர் பண்றேன். நீங்களும் வந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த தீபத்தை போட்டுட்டு நல்லபடியா விநாயகர்கிட்ட வேண்டிக்கோங்க. ஏழாம் நாள் வந்து நீங்க வந்து அந்த தீபத்தை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து விநாயகர் கோவிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு ஏதாவது உங்களால முடிஞ்சதை வந்து கொடுத்துட்டு விநாயகர்கள் விக்னங்களை வந்து எனக்கு தீர்த்து வைப்பான்னு வேண்டிட்டு வாங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.